எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நல்லவர். இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை அற்புதமாய் அதிசயமாய் தேவன் நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நம்முடைய தேவனை நாம் உயர்த்துவோம். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவை தேவனை நாம் பாடி தேவனை உயர்த்துவோம். அவருடைய ரட்சிப்பை நாளுக்கு நாள் சுவிசேஷமாய் சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். பாட்டினாலே துதியினாலே அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். ஏன் நாம் நம்முடைய கர்த்தரை உயர்த்த வேண்டும் என்றால், அவரே ராஜாதி ராஜா, அவரே கர்த்தாதி கர்த்தர், அவரே தேவாதி தேவனாயிருக்கிறார். அப்படித்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆமே, நாம் இந்த இடத்துல ஒரு வேத வசனத்தை கவனிக்கிறோம். சங்கீதம் 47 6வது 7வது வசனம் சொல்லுகிறது, தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள். தேவன் பூமி அனைத்துக்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பூமி அனைத்துக்கும் ராஜா. உலகத்தில் ஒரு அதிகாரியை கண்டவுடனே இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள் எவ்வளவோ புகழ்ந்து பாடுகிறார்கள், அவர்களை உயர்த்துகிறார்கள், அவரை வணங்குகிறார்கள். ஆனால் நானும் நீங்களும் சேவிக்கிற ஆண்டவர் இந்த அகிலம் அனைத்துக்கும் ராஜாவாய் இருக்கிற தேவாதி தேவன். அவரை போற்றி பாட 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 அவருடைய மகிமை எங்களையும் நிரப்புகிறதா இருக்கிறதல்லவா? ஆகவேதான் அவர் சொன்னார், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆம், இன்றைக்கு நாம் யாரை போற்றி பாடுகிறோம்? ஒரு காலத்திலே நாங்கள் உலகத்திலே இருக்கிற மனிதர்களை அங்கே புகழ்ந்து பாடியிருக்கலாம். சில வேளைகளிலே அங்கே விக்கிரகங்களை புகழ்ந்து பாடியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனை போற்றி பாட பழகிக்கொள்வோம். கடந்த நாட்களில ஒரு தெய்வ மனிதனை குறித்து நான் அறிந்து கொண்டேன். ராஜ அரமனையில அவர் ராஜாவுக்கு பணிவிடைக்காரனாக வேலை செய்து கொண்டிருந்த ஒரு காலத்துல, அந்த நேரத்துல திடீரென்று சொல்லி ராஜா அவரை பார்த்து சொன்னாராம், நீ என்னை புகழ்ந்து ஒரு பாடலை பாட வேணும் என்று சொல்லி அங்கே சொன்னார். அவருக்கு செய்வது என்னதென்றே தெரியாது. தேவனை அறிந்த ஒரு மனிதன், தேவனை மாத்திரமே புகழ்ந்து பாடுகிற ஒரு மனிதன் எப்படி ராஜாவை புகழ்ந்து பாட முடியும் என்று சொல்லி அங்கே மனதிலே குழப்பம் அடைந்தார். வீட்டுக்கு வந்தார், துக்கத்தோடு காணப்பட்டார். ஆனாலும் அன்றைக்கு ராத்திரி ஆண்டவர் அவரோடு கூட இடைப்பட்டார். அவர் காலையில எழுந்து ஆண்டவரை நோக்கி அரமனையிலே பாட ஆரம்பித்தார். ஆண்டவரை புகழ்ந்து பாடின அந்த மனிதர்தான் தேவனை புகழ்ந்து பாடினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, எந்த இடத்திலும் நாம் தேவனை புகழ்ந்து பாடுவோமாயிருந்தால் அவரே நம்முடைய ராஜாவாக இருந்து நம்மையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? இன்றைக்கு கர்த்தரை புகழ்ந்து பாடுகிற பாடல்களை நாம் தேவனுக்கு உய பாடுவோம், அவரை போற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இப்பொழுது உம்மை துதிக்கிறோம். பூமி அனைத்துக்கும் ராஜாவாய் இருக்கிற எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் போற்றி பாடுகிறோம். நீரே பூமி அனைத்துக்கும் ராஜா. கர்த்தர் தாமே பிள்ளைகளோடு இருந்து நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனை புகழ்ந்து பாடுங்கள், அவரே ராஜாவாய் இருக்கிறார். God bless you.